ப்ரோ, எனக்காக பழனியில் போயிட்டு பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு வந்து கொடுங்க ப்ரோ. ப்ரோ, என்ன ப்ரோ இது கமெண்ட்டு? பழனியில் போய் பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு வரேன், பாகிஸ்தானில் போய் அடி வாங்கிட்டு வரேன், பாண்டிச்சேரியில உனக்கு சரக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன். இந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா? நிறைய பேர் சொல்கிறத நம்ம டாஸ்க் அண்ட் ட்ராவலாக எடுத்து கம்ப்ளீட் பண்ண வரோம். ஸோ இன்னைக்கு இந்த ப்ரோக்காக பழனியில் போயிட்டு ஒரு பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு வந்து கொடுக்க போகிறோம். நல்ல வேளை மொட்டை அடிக்குன்னு சொல்லாத விட்டியே. சரி வாங்க போய்டுவோம் பழனிக்கு.
திருச்செந்தூர் போயிருந்தேனப்பா. அங்க முருகன் இல்லையா?
முருகன் எங்க விட்டேன்?
கோச்சிட்டு பழனி போயிட்டான்.
இன்னைக்கு அவருக்காக பார்த்தோன்னா இன்னைக்கு பழனியில் போயிட்டு தான் ஒரு பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு வந்து அவருக்கு கொடுக்க போறோம். நெக்ஸ்ட் யாருக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட்ல இப்பயே சொல்லுங்க. ஒரேடியா எல்லாத்தையும் சுத்தி பார்த்து உங்களுக்கு வாங்கிட்டு வந்துடுறேன். இன்னைக்கு நான் வந்து ப்ரோ சொன்ன மாதிரி பார்த்தோன்னா பழனிக்கு வந்தாச்சு. அவருக்காக பஞ்சாமிர்தம் வாங்க. ஸோ வாங்கிட்டு போயிட்டு அவருக்கு மெசேஜ் பண்ணி கொடுத்துருவோம். முருகன் ஐயனுக்கு பார்த்தோன்னா 6 படை கொண்ட வீடு இருக்கு. இது மூன்றாம் படையான பழனிக்கு தான் நம்ம இன்னைக்கு பஞ்சாமிர்தம் வாங்க வந்திருக்கோம். எனக்கு தெரிஞ்சு பழனியில மூணே விஷயம் தான் ஃபேமஸ். முருகருக்காக பார்த்தோன்னா நடை யாத்திரையா வந்து காவடி எடுத்துன்னு வந்து ஆடுவாங்க. அதை விட ரெண்டாவது ஒரு ஃபேமஸ் என்னன்னு பார்த்தோன்னா பழனி பஞ்சாமிர்தத்தை தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மூணாவது ஒரு விஷயம் என்னன்னு உங்களுக்கு சரியா தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த பஞ்சாமிர்தத்தை வாங்கி எடுத்துன்னு போயிட்டு நம்ம ஃபாலோவர்ஸ் கண்டிப்பா நம்ம இதை கொடுத்தே ஆகிறோம். இந்த வீடியோ பாக்குற நீங்க உங்க ஊர்ல என்ன ஃபேமஸ்ன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் கண்டிப்பா நான் உங்க ஊருக்கு வரேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் டாஸ்க் அண்ட் டிராவல் வீடியோவுக்கு நம்ம Pondicherry Prasanth ஐடியா மறக்காம ஒரு ஃபாலோ பண்ணி வச்சு பாருங்க. இந்த ப்ரோக்காக பார்த்தோன்னா பஞ்சாமிர்தம் வாங்கியாச்சு. நெக்ஸ்ட் யாருக்கு என்ன ஊரில் போய் என்ன வாங்கிட்டு வந்து தரலாம்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் நான் உங்களுக்கு வாங்கிட்டு வந்து தரேன். பாய்.